ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை, அத்தியாயம் முப்பத்தி மூன்று. என்னதான் மனதை தேற்றி கொண்டு அவன் வந்திருந்தாலும் அந்த பெயர் பலகையில் எழுதியிருந்த மனநல மருத்துவமனை என்ற பெயரை பார்த்ததும் நெஞ்சுக்குள் சுரீர் என்று வலித்தது. இந்த இந்த ஒன்றரை மாதத்தில் என்னதான் ஊர் முழுக்க புலி பொண்டாட்டி பை புலி பொண்டாட்டி பைத்தியமாம் என்று சொல்லி இவனிடமே பல பேர் கேலி செய்திருந்தாலும், இல்லை அவ பைத்தியம் இல்லை, ஏதோ சின்ன கோளாறு என்று தன்னைத்தானே திடப்படுத்தி இருந்தான். தமிழ்நாட்டிலேயே பெஸ்ட் மனநல மருத்துவரின் மருத்துவமனை அது. எத்தனையோ ஏக்கர் பரப்பர பரப்பளவில் ஓஎம்ஆர் ரோட்டில் கம்பீரமாக சுற்றிலும் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த நந்தவனத்தின் நடுவே இருந்தது அந்த மருத்துவமனை. எத்தனை மரங்கள் இருந்தும் ஒரு இலை கீழே இல்லை. நடைபாதை அத்தனை அழகாக வடிவமா வடிவமைக்கப்பட்டு இருந்தது. தோட்டத்தில் ஆங்காங்கே சிமெண்ட் பெஞ்சு போடப்பட்டு பார்க் மாதிரி கவனமாக பராமரிக்கப்பட்டிருந்தது. பெரும் கோடீஸ்வரர்கள் வந்து போகும் மருத்துவமனை. அப்பாயின்மெண்ட் இல்லாமல் உள்ளே நுழையவே முடியாது. உள்ளே வந்தவர்கள் ரிசப்ஷனில் கார்த்திக் தன் போனில் இருந்த அந்த அப்பாயின்மெண்ட்டை காட்டவும் பார்த்துவிட்டு second floor two nought two room number என்றதும் லிஃப்டில் ஏறி சென்றார்கள். கார்த்திக் விவேகானந்தன் அனுப்பிய உன்னதியின் மருத்துவ அறிக்கைகளை பிரிண்ட் போட்டு எடுத்துக்கொண்டு வந்திருந்தான். டூ not two ரூமின் முன் கிடந்த உயர்ரக இருக்கைகளில் சிலர் அமர்ந்திருந்தார்கள். அரை மணி நேரத்திற்கு பிறகு இவர்களை கூப்பிட அனைவரும் உள்ளே போக டாக்டர் புரியாமல் நர்ஸை குழப்பமாக பார்க்க கார்த்தி தன் டாக்டர் நண்பனின் பெயரை சொல்லவும், ஓ நீங்களா என்றவர் ம் உட்காருங்க என்றார். கார்த்தி தன் நண்பனிடம் உன்னதி பற்றி குடும்ப பிரச்சனை பற்றி சொல்லி இருந்ததால் தான் ஐந்து பேர் பார்த்தது ஐந்து பேரை பார்த்ததும் டாக்டர் விட்டுவிட்டார். இல்லையென்றால் இந்த மாதிரி ஹைஃபையான மருத்துவமனையில் கூட்டம் போடவே விடமாட்டார்கள். கார்த்திக் உன்னதி பற்றி திரும்ப அனைத்தும் சொல்லி அவள் அப்பா அனுப்பிய டாக்டர் ரிப்போர்ட்டை காட்டினான். அதை பார்த்த டாக்டர் அதிர்ந்து, இந்த டாக்டரை எப்படி பார்த்தீங்க? இவர் பேஷண்ட் எல்லாம் பார்க்க மாட்டாரே, ஆராய்ச்சி பண்ணுறவராச்சே, நீங்கள் யாரு என்று அந்த டாக்டர் கேட்க, கார்த்தி விவேகானந்தனின் தொழில் சாம்ராஜ்யத்தை பற்றி இரண்டு வார்த்தை சொல்லும் முன்பே, ஓ அவருக்கு நீங்கள் என்ன வேணும் என்று கேட்க, இவ உன்னதி விவேகானந்தன் சாரின் பெண் என்றான் கார்த்தி. ஓ, என்னால் நம்பவே முடியலை. இந்த உலகத்திலேயே பெஸ்ட் டாக்டர் மட்டுமில்லை, ஆராய்ச்சியாளரும் அவர். அவர் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கார். இதுக்கு மேலே நான் பார்க்குறது அபத்தம். அந்த டாக்டர் கண்டுபிடிச்ச அவர் அந்த டாக்டர் கண்டுபிடிச்சதைத்தான் பாடமாக ப கண்டுபிடிச்சதை பாடமாக படிச்சுட்டு வந்தவன் நான். நான் போய் சொல்ல முடியுமா? என்ன சொல்ல முடியும் என்றார் டாக்டர். டாக்டர் உன்னதியை பார்த்து கொண்டுதான் பேசினார். கார்த்தி கார்த்தி கொடுத்த ரிப்போர்ட்டை படித்தார். வீடியோவை பார்த்தார். தெளிவாக சொல்லி இருக்கார் டாக்டர். ஏடிஹெச் ப்ராப்ளம் தான். உங்களுக்கு என்ன தெரியணும் என்று புலியிடம் நேரடியாக டாக்டர் கேட்க, நான் அவ கூட வாழணும், குழந்தை பெற்றுக்கணும், முடியுமா? எங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு இதே பிரச்சனை வருமா என்றான். மிஸ்டர் புலி, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதோடைய குணம், பழக்க வழக்கம், அறிவு வளர்ச்சி இப்படி எல்லாமே அவங்களுக்குள்ளே இருக்கும். அந்தந்த வயசு வந்ததும் குழந்தை தன்னால் அதை செய்யும். அதாவது தவக்கிறது, நடக்கிறது, ஓடுறது, பேசுறது, இப்படி எல்லாமே. ஆனால் உன்னதி மாதிரி குழந்தைகளுக்கும் உள்ளுக்குள்ள ஜீனில் எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க தானாக செய்ய மாட்டாங்க, நாம தான் செய்ய வைக்கணும். அவர்கள் வயது அவர்கள் வயது குழந்தைகளை பார்க்கும்போது அவர்கள் செய்வதை பார்த்து பார்த்து இவங்களும் கற்றுக்குவாங்க. இது ஒரு நோய் இது ஒரு நோயும் இல்லை, குறைபாடும் இல்லை, சின்ன மிஸ்டேக், அவ்வளவுதான். பொறுமையா அன்பா ஒரு முறைக்கு நாலு முறை சொல்லித்தரணும் அவங்களுக்கு. சிலர் ரெண்டு முறை சிலர் ரெண்டு முறை சொன்னதும் கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு செஞ்சிருவாங்க. சிலருக்கு நாலு முறை சொல்லணும், சிலருக்கு ஆறு முறை, சிலருக்கு பத்து முறை. இதெல்லாம் அவரவரை பொறுத்தது, அவர்களுக்கு உள்ள பிரச்சனையை பொறுத்தது. உன்னதிக்கு எந்த விஷயத்தையும் அன்பா அனுசரணையாக நாலு முறை சொன்னால் போதும். ஆனால் சில விஷயங்களை பயமுறுத்தி தான் செய்ய வைக்கணும். அவளை எதை எப்படி செய்ய வைக்கிறது அப்படின்னு கூட இருக்கிறவங்க தான் அவளை புரிஞ்சு செய்ய வைக்கணும். கடைசி காலம் வரை இப்படித்தான் இருப்பாங்களா என்றால் இல்லை. இப்போ இந்த விஷயத்துக்கு பய இப்போ எந்த விஷயத்துக்கு அவங்க பயப்படுறாங்களோ அதை நாலு வருஷம் கழித்து சொன்னால் அவங்களே சிரிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பயம் வராது. சரியா? தாம்பத்தியத்தை பொறுத்தவரை முதல்ல அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது அவ அம்மாளை எப்படி அவ நம்பினாலோ அப்படி அவ உங்களை நம்பணும். அந்த நம்பிக்கையை முதல்ல கொண்டு வாங்க. அதுக்கு முன்பே சின்ன அணைப்பு, முத்தம் இப்படி கொடுக்கலாம். நீங்கள் உன்னதியை காதலிக்க போறீங்க என்றால் எடுத்த உடனே முத்தம் அணைப்பு என்று கொடுத்தால் நார்மல் பொண்ணுங்க கூட என்ன நார்மல் பொண் நார்மல் பொண்ணுங்க கூட என்ன இவன் எடுத்த உடனே இப்படி பண்ணுறான்னு அரைஞ்சிருவாங்க இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவளை உங்கள் பக்கம் ஈர்த்து உங்களுக்காக அவளை ஏங்க வைக்கணும். அதன் பிறகு சாதாரண கணவன் மனைவி மாதிரி உங்கள் தாம்பத்தியம் இருக்காது. மிக மிக இனிமையா இருக்கும். அதை நீங்க அனுபவிக்க போறீங்க. அந்த நிலைக்கு நீங்க வரும்போது உன்னதி இல்லாம உங்களால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. உங்களுக்கு தேவை பொறுமைதான். அதை விட உன்னதி மேலே நீங்கள் காட்டும் அன்பும் பாசமும் தான் அவளை உங்கள் பக்கம் ஈர்க்கும். நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய டூர் கூட்டி போங்க, நிறைய இடங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்துங்க. அவ உங்களை கெட்டியாக பிடிச்சிக்குவா. என்ன கூட்டமாக இருக்கும்போது உங்ககிட்ட அவள் எப்படி நடந்துக்கணும் என்று நீங்கள் சொல்லி கொடுக்கணும். உங்கள் குடும்பத்தார் முன்னிலையில் அவ இவங்களை பேசி பழகி புரிய வையுங்க. அப்புறம் கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போகலாம் என்று விலாவாரியாக எடுத்து சொன்னார் டாக்டர். அவர் சொன்னதை எல்லாம் நன்றாக கேட்ட இந்திரவதி, டாக்டர் பிறக்கிற புள்ள எப்படி இருக்கும் என்று கேட்க, நல்லா பிறக்கும். நூறு சதவீதம் ஆரோக்கியமாக இருக்கிற பெற்றவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு கூட குறை வருவது இயற்கை. ஏன் எதனால் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம், ஆனால் தடுக்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனை குழந்தைக்கு இருக்கு என்பதே ரெண்டு வயசுல இருந்து தான் தெளிவாக தெரியும். ஏன்னா சில குழந்தைகள் ஆரம்பத்தில் அப்படி இருந்துட்டு அப்புறம் மற்ற தம்பி தங்கச்சிகளை பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சு பழகிடுவாங்க, நார்மலாகவும் மாறிடுவாங்க. அதனால் குழந்தை நல்லா பிறக்கும் என்று நம்புங்க. நம்பிக்கை தான் கை கொடுக்கும். ஏன் உன்னதியே உங்களை மாதிரி ஏன் உன்னதியே உங்களை மாதிரி கிராமத்தில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்திருந்தா அம்மா பாட்டி கண்டிப்பில் அதட்டல் உருட்டல், அக்கா அண்ணன் வழிகாட்டுதலில் நார்மலாகி இருப்பாங்க. ஆனால் அவங்க பிறந்த இடம் மிகப்பெரிய இடம். பிறக்கும் போதே பிளாட்டினம் ஸ்பூனோடு பிறந்தவங்க. ஆரம்பத்தில் கவனிக்கலை, அதுதான் ஒரே குறை. கடவுளை நம்புங்க மிஸ்டர் புலிகோன், ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும் என்றார் டாக்டர். அதை கேட்ட இந்திரவதிக்கே அமிர்தத்தை குடித்த மாதிரி ஒரு பலம் வந்தது. இங்கே வரும்போது இருந்த குழப்ப மேகம் விலகி அவருக்கு சூரிய வெளிச்சம் தெரிந்தது போல் இருந்தது. நன்றி சொல்லி வெளியே வந்தார்கள். புலிகோன் மனம் நிம்மதியானது. கார்த்தி, நல்ல காரியம் பண்ணின. ஒன்றும் தெரியாம இவ பண்றதை பார்த்துட்டு நர்மதா இவளை பைத்தியம்னு சொல்லவும் எனக்கும் அப்படித்தான்னு தோணிருச்சு. நல்ல வேலை, அதுதான் டாக்டர் சொல்றாரே அப்படியெல்லாம் இல்லைன்னு. இதோ பாருடா புலி, இந்த ஆடு மாடு தோப்பு வயலை எல்லாத்தையும் எங்கிட்ட விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன். நீ உன்னதி கூட நாலு இடம் போய் வந்து சந்தோஷமா இருந்து உன் வம்சத்தை உண்டாக்கு. அதுக்கு பிறகு அப் அதுக்கு பிறகு உன் பிள்ளையை பற்றி என்கிட்ட கொடு. நீங்கள் எங்கே வேணும்னாலும் போங்க, நான் வேண்டாங்கலை என்றார் இந்திரவதி. ம், பாருடா உனக்கு வந்த யோகத்தை. ம், இதுவே என் தங்கச்சி சாதாரண பொண்ணாக இருந்தால் உங்கள் அம்மா உன்னை இப்படி ஊர் ஊராக போடான்னு சொல்லுமா என்றான் மெல்ல நண்பனின் காதில். சும்மா இருடா, டாக்டர் பேசினதில் என் அம்மா தெளிவாக இருக்கு. ஊருக்கு போனதும் பாரு, யார் என்னத்தை கிளப்பி விட போகிறானுங்களோ தெரியலை. மனுஷ மனசு குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ என் அம்மா மனசு உன்னதிக்கு பைத்தியம் இல்லைன்னு டாக்டர் சொன்னதை நம்புது, அவ்வளவுதான். எப்போ எப்படி மாறும்னு சொல்லவே முடியாது. இதுக்கு ஒரே தீர்வு, எனக்கு புள்ள பிறக்கணும். அது மூணு வயசு வரை வளர்ந்து என் அம்மாவுக்கு நம்பிக்கை வரணும். அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப காலம் கிடக்கு. அது வர என் அம்மா மனசு மேலேயும் கீழேயும் போகும், வலதும் இடதுமா ஆடும். எல்லாத்தையும் நான் தான் சமாளிக்கணும். விடு, ஊருக்கு போய் நீ சொன்ன பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கு, அதை ஆரம்பிக்கலாம் என்றவன் உன்னதியை பிடித்து கொண்டு பின்பக்க சீட்டில் போய் அமர்ந்து கொண்டான். ஹோட்டல் வந்து ரெஸ்ட் எடுத்துவிட்டு அன்று இரவே தி ஊர் திரும்பினார்கள். வீட்டிற்கு வந்த இந்திரவதி கணவன் சின்ன மகளிடம் டாக்டர் சொன்னதை சொல்லி, நாம் வீட்டில் இருக்கிறவங்க தான் அவளுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கணும், பத்து வயசு பொண்ணுக்கு சொல்கிற மாதிரி சொல்லணும் என்றார். வள்ளியனுக்கு பெரிதாக அதை பற்றி தெரியலை என்றாலும் மகனும் மனைவியும் சொன்னால் சரியாத்தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டார். டாக்டர் சொன்னதை கேட்ட காவேரியும் மருதவேலுவும் நிம்மதியானார்கள். இந்திரவதி பெரிய மகள் நாத்தனாருக்கு பெரிய மகள் நாத்தனாருக்கு போட்டியா போற வார இடம் வழியில் பார்த்தவர்கள் எல்லாரையும் நிறுத்தி வச்சு, என் மருமக விவரம் தெரியாத வெகுளி பிள்ளையா இருக்கு, அதுக்குள்ள என் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த மூத்தவ என் சின்ன மருமக பைத்தியம்னு சொல்லிக்கிட்டு திரியிறா. இனி எவ்வளவாவது என் மருமகளை பற்றி பேசட்டும், வாயை கிழிச்சு கால்வாய்க்கில் போட்டுருவேன் ஆமா என்று கர்ஜிக்க ஆரம்பித்து விட்டார். அன்று முதல் புலிக்கோன் மனைவியுடன் இரவு புது வீட்டிற்கு போய்விடுவான். இப்போது உன்னதி அவனிடம் பயப்படலை. அவன் வீட்டில் இருக்கும் நேரம் அவளை தூக்கி மடியில் வைத்து கொள்வான். முதலில் தயங்கினாள். பிறகு அவன் இரு பக்கமும் கால் போட்டுக்கொண்டு அவன் இடுப்பை கட்டிக்கொண்டு அவனுடன் கதை பேசுவாள். அவளை பொறுத்தவரை வீட்டு தோட்டத்தில் கட்டியிருக்கும் மாடுகள் அவிழ்த்து கொண்டு ஓடியது ஓடியது. சேவல் கோழியை விரட்டி கொண்டே போய் அதன் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு என்ன பண்ணுது என்று அவள் கேட்க, ம் இன்னொரு நாளைக்கு அது என்ன பண்ணுதுன்னு சொல்கிறேன் என்பான். குயில் கத்துறது, பூனை எலியை விரட்டுறது, நாய் பூனையை விரட்டுறது என்று வீட்டின் தோட்டத்தில் நின்று அவள் பார்த்தவற்றை எல்லாம் அவனிடம் சொல்லுவாள். ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்பா. சலிக்காம பதில் சொல்லுவான். அப்படியே சில சமயம் அவள் காதில் தொங்குமே அந்த டோலாக்கை விரலால் சுண்டிவிட்டு அழகு பார்ப்பான். தலை கோதி விடுவான். முதலில் சில நாட்கள் அவன் தலைகோதி விடுவது அவளுக்கு ஏதோ தொந்தரவாக இருந்தது போல கையை எடுத்து எடுத்து விட்டாள். இவனும் விடாமல் கோதிவிட்டான். பிறகு அவளுக்கும் அது பிடித்து போனது. அவன் மடியில் படுத்து தலைகோதச் சொல்லி கண் மூடுவாள். அவனுக்கு டாக்டர் சொன்னது புரிந்தது. முதல் முறை கஷ்டம். எதையுமே முதல் முறை அவளை செய்ய வைக்க முடியாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை அதுக்கு பழக்கணும் என்று நினைத்து கொண்டான். அன்று புலிக்கோன் மருதவேலின், உங்களோட அந்த ஆட்டுப்பொட்டலை எனக்கு லீஸுக்கு கொடுங்க மாமா, நான் தொழில் தொடங்க போறேன் என்றான். சற்று யோசித்தவர், வேண்டாம்டா, நீயே விலைக்கு வாங்கிக்க என்றார். அவன் அதிர்ந்து நிற்க, போடா டேய் போ, பத்திரம்பதிய ஏற்பாடு பண்ணு, அப்படியே தோப்பையும் பதிஞ்சு தந்துடுறேன். ஏன் மாமா ஏன் இப்படி பேசுறீங்க என்று புலிக்கோன் பதற கார்த்தி பயந்தே போய்விட்டான். என்னடா திரு திருன்னு முழிக்கிற? சென்னையில் நீ தொழில் செஞ்சது, நட்டப்பட்டது, கையெழுத்து போட்டது, வட்டியும் முதலுமா கடன் பெருகியது, புலிக்கோன் பத்து கோடி கொடுத்தது எல்லாம் எனக்கு தெரியும். ஏதோ போதாத காலம் பூர்வீகத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் என்ன, யாருக்கு கொடுக்குறோம்? புலிக்குத்தானே. எனக்கு நீயும் ஒன்று தான், அவனும் ஒன்று தான் என்றார் மருதவேல். அப்பாவுக்கு உண்மை தெரிந்து விட்டதே என்ற பயம் வந்தாலும் அப்பா அதிர்ந்து அப்பா அதிர்ந்து போகலை. இயல்பாக அதை எடுத்துக்கொண்டது கார்த்திகைக்கு ரொம்ப நிம்மதியை கொடுத்தது. அப்பாடி நிம்மதி என்று பெருமூச்சு விட்டவன், அப்பா உங்களுக்கு எப்படிப்பா தெரியும் என்று கேட்க அவர் தன் மனைவியை பார்க்க, அம்மா நீ தான் போட்டு கொடுத்தியா என்று கார்த்தி கேட்க, ஐயோ நான் சொல்லவே இல்லடா, சாமி சத்தியமா என்று காவேரி பதற மருதவேல், ஓ அம்மா தாண்டா சொன்னா என்றார். ஐயோ எங்க இப்படி பொய் சொல்றீங்க என்று காவேரி சண்டைக்கு வர, என்ன நான் பொய் சொல்றேனா? இரு இப்ப பாரு, சொல் பொய் சொல்றது யாருன்னு தெரியும் என்ற மருதவேல் தன் போனை எடுத்து ஒரு வீடியோவை போட்டு காட்ட அவரை சுற்றி காவேரி, வைஷ்ணவி, கார்த்தி, புலிக்கோன் என்று போனில் அந்த வீடியோவை நின்று பார்த்தார்கள். மருதவேலு அறையில் படுத்திருந்த காவேரி தலையணையில் தலையை உருட்டி தலையை உருட்டி உருட்டி ஏதோ புலம்பினார். பிறகு எழுந்து மெத்தையில் அமர்ந்தபடி தூக்கத்தில், என்னங்க இந்த கார்த்தி ஒரு தப்பு பண்ணிட்டான், பாவம் புள்ள, அவன் என்ன செய்வான், ஏதோ கேரகம் அவனை போட்டு இப்படி பண்ணி பிடிச்சு என்று தொடங்கி நடந்த அனைத்தையும் தூக்கத்தில் சொல்லி தூக்கத்திலேயே மன்னிப்பும் கேட்டார். உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் அதிர்ச்சியில் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது? அதுதான் நாங்கள் மறைச்சிட்டோம் அதுதான் நாங்கள் மறைச்சிட்டோம் என்றாள்.